அன்பு இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்டாஃப் கேசவன் ஃபோன் பண்ணா, அவன் ரூம்ல தான் இப்போ அன்பு தங்கி இருக்கானாம்.
கடவுளே.
உடனே எல்லாரும் அங்கே ஓடிடாதீங்க. கடுப்பில் அவன் பாட்டுக்கு வேற எங்கேயாவது போயிட்டான்னா அப்புறம் அவனை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அவன் அங்கே இருக்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு நல்லது. உடனே புள்ள அங்கே எப்படி இருக்கானோ சாப்பிட்டானோ இல்லையோன்னு அனாவசியமாக பயந்துக்கிட்டு இங்கே யாரும் பட்னி கடந்து நம்மளை போட்டு சாகடிக்க வேண்டாம். புரியுதா? கேசவன் ரொம்ப நல்ல பையன். அவனை அவன் அண்ணன் மாதிரி பார்த்துக்குவான். அதனால யாரும் அன்பு நினச்சி வருத்தப்பட வேண்டாம். அவனை இனிமே நான் பார்த்துக்கிறேன். கொஞ்ச நாள் போகட்டும், அன்புவோட கோபம் தணியட்டும், அவனே அங்கேருந்து வந்துடுவான். அப்படி அவன் வரலன்னா அவனை எப்படி வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ள முந்திரி கொட்டை மாதிரி யாரும் எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்க.
கண்மணியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காதல் கல்யாணம். ஆனா நீங்க என் மேல வச்சிருந்த காதலை மறைச்சு அவளை உங்க அம்மாவுக்காக மனைவியா ஏத்துக்கிட்டீங்க. ஆனா உங்க மனசுல நான் மட்டும்தான் இருந்தேன்.
வெண்ணிலாவை நீங்க காதலிச்சீங்களா?
ஆமா.
நான் தான் கல்யாண பொண்ணுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா தெரியாதா?
இல்ல கண்மணி, அது அது வந்து
தெரியுமா தெரியாதா?
கல்யாணத்துக்கு முதல் நைட்டு நிச்சயம் பண்ணும்போதுதான் நான் கட்டிக்க போற பொண்ணு நீன்னு எனக்கு தெரியும்.
கண்மணி, அழாத கண்மணி.
இல்ல, யாரும் எனக்காக கவலைப்பட வேண்டாம். நீங்க போய் தூங்குங்க.
நீ இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி நான் போய் தூங்குவேன்?
உங்க பரிதாபம் எனக்கு தேவையில்லை.
கண்மணி, இங்க பாரு, உன் மேல உள்ள அக்கறையில தான் பேசுறோம். உன் வாழ்க்கைய நினைச்சு நானும் அம்மாவும் எப்படி கதி கலங்கி போயிருக்கோம் தெரியுமா?
எனக்காக யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். என் கதையை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
அவளை எதுக்குடி விரட்டுற? உன் மேல இருக்கிற கவலையில தானே அவ பேசுறா. இப்படித்தான் மாப்பிள்ளைய புரிஞ்சுக்காம அவரை அவமானப்படுத்தி அனுப்பிட்ட.
மா ப்ளீஸ், நானே நொந்து போயிருக்கேன், நீ மறுபடியும் ஆரம்பிக்காத.
இங்க பாரு, உன்னை திட்டுறதுக்காக நான் எழுந்து வரல கண்மணி. ஆனா உன்னை பெத்தவங்கிற முறையில உன் வாழ்க்கையை நினைச்சு எனக்கு பயமா இருக்காதா?
அத பத்தி உனக்கு எந்த கவலையும் வேண்டாமா. நான் இப்ப ரொம்ப தெளிவாதான் இருக்கேன்.
உன் வைராகியமும் உறுதியும் உனக்கு நம்பிக்கை தரலாம். ஆனா வாழ்க்கைக்கு அது மட்டும் போதாதுடி.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்.
எதுக்கு இன்னும் ஏமாந்தவளாவே இருக்க சொல்றியா?
அப்படி இல்லடி, கண்ணால பாக்கறதும் போய் காதால கேட்கறதும் போய் எதுவா இருந்தாலும் தீர விசாரிக்கணும். மேலோட்டமா பார்த்துட்டு நீயா எந்த முடிவுக்கும் வந்துடாத. அப்படி முடிவெடுத்துட்டா அனாவசியமா நிறைய விஷயங்களை நம்ம இழக்க வேண்டி வந்துரும்.
நிறைய விஷயங்கள்னா
வேற என்ன, ஒரு நல்ல புருஷனையும் வாழ்க்கையும் அநியாயமா இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே, அதத்தான் சொல்றா. அவர் உன்கிட்ட பேசணும்னு தானே வந்தாரு, நீ ஏன் அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல?
எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இல்லையா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் வெண்ணிலாவை விரும்பினாருங்கிற உண்மை மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்ப நீ அவர் கூட சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்க. அந்த குடும்பத்துல யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் உனக்காக முதல்ல குரல் கொடுக்கறது அவர் தானே. அதுல இருந்தே அவர் உன் மேல அன்பு வச்சிருக்காருன்னு புரியல.
அது எல்லாமே அவர் அம்மாவுக்காக அவர் நடிச்ச நடிப்பு.
தப்பு கண்மணி, உன் கோவத்துல நிஜம் என்னன்னு கூட யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிற. அப்போ இவ்வளவு நாள் நீ அவரோட சந்தோஷமா இருந்ததெல்லாம் பொய்யா?
சந்தோஷமா இருந்தனா முட்டாளா இருந்தேன்னு சொல்லு. அவருக்கு என் மேல துளி கூட விருப்பம் இல்லம்மா. இன்னும் அவர் மனசுல வெண்ணிலாவை தான் நினைச்சிட்டு இருக்காரு.
ஐயோ,
இது கூட தெரியாம நானே அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இன்னும் வசதியா வர அவருக்கு பக்கத்திலே வச்சிருந்தேன். உலகத்திலே என்ன மாதிரி வடிகட்டின முட்டாள் வேற யாராச்சும் இருப்பாங்களா? சொல்லுமா.
கண்மணி அழாத.
அவர் தான் என்ன ஏமாத்தினாருன்னா அந்த வெண்ணிலா சின்ன வயசுல இருந்து என் கூட சேர்ந்து வளர்ந்தவ, அவ மேல நான் எவ்வளவு உயிரை வச்சிருந்தேன். ஏன் உயிரை பணிய வச்சு அவ உயிரையும் மானத்தையும் நான் காப்பாத்துறதுக்காக ஓடுனமா. ஆனா அவ என்ன பண்ணிருக்கா?
ஏய் கண்மணி.
எங்க வீட்லயே இருந்துகிட்டு எனக்கு தெரியாமலே ஏன் புருஷனை லவ் பண்ணி எப்பேற்பட்ட நம்பிக்கை துரோகத்தை எனக்கு பண்ணிருக்கா. அதெல்லாம் மறக்க சொல்றியாமா? மறக்க சொல்றியா? என் கோவத்தெல்லாம் விட்டுட்டு வெக்கமே இல்லாம மறுபடியும் மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ சொல்றியா? எப்படிமா என்னால முடியும்? சொல்லு, எப்படி முடியும்? என்னால முடியல. நீங்க வெண்ணிலாவை காதலிச்சது, அவளுக்கு உங்க காதல சொன்னது, பிடிக்காம என் கழுத்துல தாலி கட்டினது எல்லாம் அவ சொல்லிதான் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறமும் இப்ப வந்து நீங்க என்ன காதலிக்கிறேன்னு சொல்றீங்க. இது மட்டும் எப்படி நான் நம்புறது? மனசாட்சியே இல்லாம ஒரு தப்பு பண்ண வேண்டியது, காலத்துக்கும் அதை மூடி மறைக்கலாம்னு நினைக்கிறது. வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா ஏன் மறைச்சோன்னு கூச்சமே இல்லாம அதை நியாயப்படுத்த வேண்டியது.
ப்ளீஸ் கண்மணி, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு. நான் உனக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது
சாரிங்க, நீங்க சொல்ற எந்த கதையும் கேட்க நான் தயாரா இல்ல. ஏன்னா உண்மை என்னென்ன நடந்துச்சுன்னு மொத்தமா எனக்கு விளங்கிடுச்சு. நீங்க போலாம்.
ஐயோ.